விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது இந்த ராகு எங்கே செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாவது இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய அதாவது சுகஸ்தானத்திற்கு செல்கின்றார். கேது பகவான் இங்கிருந்து எங்கே செல்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்தில் இதுவரை இருந்து வந்த அந்த கேது பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு செல்கின்றார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்புகள், அது வேலை இல்லாத பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன்ஸ் என்று சொல்வார்கள் இல்லையா, அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுடன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பெரிய பொறுப்புகளை உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சினால் உங்களுக்கு பல விதங்களில் நன்மையை தரப்போகிறார்கள். சரிங்க, அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்கிறனால நிச்சயமாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவ மணிகளுக்கு குறிப்பாக அவர்களுக்கு, அதாவது குறிப்பாக இந்த டாக்டர் ஆகணும்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் அதற்குண்டான நல்ல பலன்களை நீங்கள் பெற இயலும். அது ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. இந்த மருத்துவத்துறை வந்து நிறைய பேர் கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டிகிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அது விருச்சிக ராசி அன்பர்களில் அவங்க வந்து பாதியில் அதை நிறுத்திட்டு கட்ட முடியாமல் தவித்திருக்காங்க இல்லையா, அது மீண்டும் துவங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. சரிங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாடகைக்கு போகலான்னு நினைப்பாங்க, கடைசியில் பார்த்தா சொந்த வீடே வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த ராகு கேது வாழ உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஏன்னா லோன் கிடைக்கும். ஸோ வாடகை கட்டுறது போல் லோன் கட்டி நம்ம வீடே வாங்கிடலான்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் உதிக்கும். அதுவும் பெரிய வீடாக வேறு அமைய போகுது. இதெல்லாமே வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுதுங்க. நிச்சயமாக இதை பயன்படுத்திக்கிங்க. சரிங்க, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் சொன்னேன். நல்ல ஒரு லாபத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மாதிரி வியாபாரிகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி அடிஷ்னல் இன்கம் என்று சொல்லக்கூடிய அடுத்த வகையாக ஒரு பார்ட் டைம் ஜாபோ அல்லது பார்ட் டைமாக ஒரு தொழில், சொந்த தொழில் செய்யவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இதையும் அழகாக பயன்படுத்திக்கிங்க. சரிங்க, அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த ராகு பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கிறனால தந்தை மற்றும் தாய் அவங்களிடம் அந்த பெற்றோரிடம் குறிப்பாக அவங்களோட வாக்குவாதங்கள் வந்து போகலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட பேசாமலேயே இருந்திருப்பீங்க. ஸோ கூடுமான வரை அவங்கக்கிட்ட கொஞ்சம் பழகுவது மிக நன்றுங்க.
ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் தான். ஸோ வந்து அவங்களுக்கு உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங் அவங்களுக்கும் உங்களுக்கும் இந்த வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகளால் பேசாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அம்மா கிட்டலாம் பேசாமலாம் இருக்காதீங்க. அப்படி பேசாமல் இருப்பவர்கள் தயவு செய்து மீண்டும் பேசுவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஏன்னா வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் அம்மாவுக்கு தான் பாதிப்புகள்ன்ற மாதிரி காமிக்குதுங்க. மற்றபடி உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, நான் சொன்ன மாதிரியான மாணவ மணிகளுக்கும் சரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உத்தியோகஸ்தர்களுக்கு, வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு நிகழப்போகிறது. ஸோ இதை அழகாக பயன்படுத்திக்கிங்க, சரிங்களா? ஆனால் அம்மாவுடைய ஹெல்த் கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து தேவையான விஷயத்த பேசுங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து எடுத்தெறிந்து பேசாதீர்கள். கொஞ்சம் அந்த வாக்குவாதங்கள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுவது மிக நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்தால் யாரும் கெட்டு போவதில்லை. அதுவும் பெரியவங்க வேறு. ஸோ இது மட்டும் கவனத்தில் கொள்வது நல்லதுங்க. அது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்குது. நீங்கள் சின்னதாக ஏதாவது டூ வீலர் வாங்கணும்னு நினைப்பீங்க, பார்த்தீங்கன்னா கார் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அது மாதிரியான ஒரு அமோகமான ஒரு பலன், சொகுசு கார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிகழப்போகிறது. இது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் தான் விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கீங்க. இது மட்டுமின்றி கடல் தாண்டி செல்லக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு வருகிறது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, அதாவது ஃபாரின்க்கு சென்று சாதாரணமாக வேலைக்கு போனால் அப்படின்னு நினச்சவங்க கூட திருப்பி வந்துடலாம்னு நினைக்கிறவங்க கூட அங்கேயே வந்து வீடு வாங்கி செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்குறச்ச, நீங்கள் முக்கியமானது ஒரு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா முருக பகவான், அதாவது மலையில் இருக்கக்கூடிய முருகன், அது திருத்தணியாக இருக்கலாம், எங்கே வேணால் எங்கெங்கெல்லாம் மலை இருக்கிறதோ, ஒரு பழனியாக இருக்கலாம், இது மாதிரி இடத்துக்கு இருக்கக்கூடிய அதாவது முருகப்பெருமானை வந்து நீங்கள் கும்பிடுவது மிக நன்றுங்க. இவ்வாறு செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களிலிருந்து இந்த உங்கள் ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவானுடைய அதிபதியாகிய இந்த முருக பகவானுடைய துணை உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் நினைத்த ஒரு விஷயத்தை பெற இயலுங்க. இதுதான் முக்கியமான ஒரு பரிகாரம். அதுவும் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சிவப்பு மலர்கள் வந்து ரொம்ப முருகனுக்கு உகந்தது. ஸோ சிவப்பு மலர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது ரோஜா மலர்களாக இருக்கலாம், அல்லது வந்து அரளிப்பூவாக கூட இருக்கலாம். ஸோ இந்த இரண்டு மலர்கள் வந்து உங்களுக்கு மிக உசிதமானது என்று சொல்லலாம். அதனால் வந்து விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது முருக பகவானை அழகாக பிடித்து கொள்ளுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு நேராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.